இந்த கட்டுரை வாழை இலையில் முதலில் உப்பு வைப்பதற்கான அறிவியல் காரணம் மற்றும் சரியான உணவு பழக்கவழக்கங்கள் Eating Habits பற்றி விளக்குகிறது. சரியான உணவு பழக்கவழக்கங்கள் முக்கிய குறிப்புகள். ஒன்று. அமரும் முறை. தரையில் அமர்ந்து உண்ணுதல். டைனிங் டேபிளுக்கு பதிலாக தரையில் ஒரு பந்திப்பாய் அல்லது விரிப்பின் மீது அமர்ந்து சாப்பிடுவது சிறந்தது. திசைகள். கிழக்கு, மேற்கு, தெற்கு ஆகிய திசைகளை நோக்கி அமர்ந்து சாப்பிடலாம். வடக்கு திசை. வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து சாப்பிடக்கூடாது. இது செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தலாம். எதிரெதிரே அமரும்போது வடக்கு திசை தவிர்க்கப்படுவதால் அது அனுமதிக்கப்படுகிறது. இரண்டு. சாப்பிடும் முன் மற்றும் பின். சுத்தம். சாப்பிடுவதற்கு முன் கை, கால், முகங்களை நன்கு கழுவ வேண்டும். நன்றியுணர்வு. உணவை பரிமாறிய பிறகு கடவுளுக்கு இரண்டு நிமிடங்கள் கண்களை மூடி நன்றியை தெரிவிக்க வேண்டும். பின்பு சாப்பிட்டு முடித்த பிறகு ரசம் சேர்த்து சாப்பிடுவது செரிமானத்துக்கு உதவும். வாழை இலையில் முதலில் உப்பு வைக்கும் மர்மம். உண்மையான காரணம். வாழை இலையில் ஒரு ஓரத்தில் உப்பை வைப்பதற்கான அறிவியல் பூர்வமான காரணம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. கிருமி நாசினி Disinfectant. அந்த உப்பை கையில் எடுத்து தண்ணீரை அதில் ஊற்றி கரைத்து அந்த வாழை இலை முழுவதும் தெளிக்க வேண்டும். பலன். இவ்வாறு செய்யும்போது இலையில் இருக்கும் நுண்கிருமிகள் மைக்ரோப்ஸ் ஏதும் இருந்தால் அவை நீங்கும். இந்த உப்பானது அந்த இடத்தில் ஒரு கிருமி நாசினியாக செயல்படுகிறது. குறிப்பு. உப்பிட்டவரை உள்ளளவும் நினைப்பது மற்றும் உப்பு குறைவாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்வது ஆகியவற்றை தாண்டி இதுவே உண்மையான அறிவியல் காரணம் என்று கட்டுரை வலியுறுத்துகிறது. சாப்பிடும் விதம் மற்றும் நேரம். மென்று உண்ணுதல். நொறுங்க தின்றால் நூறு வயது என்ற பழமொழிக்கு ஏற்ப சாப்பாட்டை மெதுவாக, பொறுமையாக மென்று ரசித்துச் சாப்பிட வேண்டும். இது உடல் எடை கூடாமல் ஆரோக்கியமாக இருக்க உதவும். பேசுவதை தவிர்த்தல். சாப்பிடும்போது பேசுவதை தவிர்க்க வேண்டும். பேசிக்கொண்டே சாப்பிட்டால் உணவு மூச்சுக்குழாயை அடைத்து ஆபத்தை ஏற்படுத்தலாம். தண்ணீர். சாப்பிடும்போது இடையில் தண்ணீர் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். உணவுக்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு அல்லது சாப்பிட்ட பிறகு அரை மணி நேரம் கழித்து தண்ணீர் குடிப்பது நல்லது. பாக்டீரியா. கைகளில் உள்ளதை நன்றாக சுவைத்துச் சாப்பிடுவதால் கைகளில் உள்ள நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் உடலுக்குள் சென்று ஆரோக்கியத்தை தரும். உணவை வீணாக்க கூடாது. உணவை வீணாக்காமல் கீழே விழாமல் சாப்பிட வேண்டும். மூன்று வேளை உணவு. காலை ராஜா போல மைனஸ் உடல் உழைப்புக்கு சக்தி தேவை என்பதால் நன்றாக சாப்பிட வேண்டும். மதியம் மந்திரி போல மைனஸ் மிதமான அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு பிச்சைக்காரன் போல மைனஸ் அதிகமாக சாப்பிடக்கூடாது. இரவு உடல் உறுப்புகள் ஓய்வில் இருப்பதால் அதிக உணவு செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தும். பொன்மொழி. பசிக்காக புசிக்க வேண்டுமே தவிர ருசிக்காக புசிக்கலாகாது. இறுதிச் செய்தி. உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற முறைப்படி உணவை உட்கொண்டு ஆரோக்கியமாக வாழ வேண்டும்.